To spread yoga in line with the vision of its founder, Sri Vethathiri Maharishi, through simple yoga exercises. I congratulate the World Community Service Center for organizing the International Yoga Day program.
சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்துண்மை ஒன்றை தேர்ந்திடுதல்.
இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா, அன்பு.
வாழ்க வேதாத்திரியம். இன்னும் வேறு என்ன வேண்டும் இப்பேர் பெற்ற பின்னர்? இன்னும் வேறு என்ன வேண்டும் இப்பேர் பெற்ற பின்னர்? எடுத்த மனித பரப்பு இதுவே முழுமை. இந்த மகாசில் அமர்ந்திருக்கக்கூடிய வேதாத்திரிய குடும்ப தலைவர் உள்ளிட்ட அன்பு சகோதர சகோதரிகளை வணங்கி தவத்தை துவங்குகிறோம்.
அருட்தந்தை மகரிஷியினுடைய ஆன்மாவுக்கு அவருடைய ஆசி அனைவருக்கும் கிடைக்கும்படியாக அவருக்கு நான் என் பிரார்த்தனைகளை செலுத்திக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற
மனிதனுக்கு இந்த மூளை எவ்வளவுதான் செலவாயிருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. யாருக்கு அப்படின்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவருடைய மரணத்திற்கு பிறகு ஜஸ்ட் 0.5% மட்டும்தான் செலவாயிருக்கு. எவ்வளவுங்க? 0.5. யாருக்கு? அணுவை தொலைத்த அணுவியல் விஞ்ஞானிக்கு. அப்ப சாதாரண மனுஷனுக்கு நமக்குலாம் எவ்வளவு ஆயிருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு புள்ளி வச்சு சைபர் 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 7 கோடியில ஒரு பங்கு கூட செலவே ஆகலை. அப்ப எதுக்காக சார் இவ்வளவு பெரிய பிரெயின் இயற்கை கொடுத்தது? இன்னும் இந்த உலகில் மனிதன் எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு உயிர் வாழ வேண்டுமோ அத்தனை கோடி ஆண்டுகளுக்கும் ஒரே ப்ரோக்ராம், ஸ்டார்ட் அண்ட் பினிஷ். நடுவுல யார் நினைச்சாலும் சிப்பெல்லாம் வைக்க முடியாது. பிரெயினை கட் பண்ணி எடுத்து கடவுளே நினைச்சா கூட வைக்க முடியாது. எந்தெந்த காலத்துக்கு என்னென்ன ப்ரோக்ராம் என்னென்ன ஃபைல் ஓபன் ஆகணுமோ ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தில் யாரும் கை வைக்க முடியாது சொல்லுகிறார் திருமூலர். அவர் சொன்னார், சிப் இருக்கிறார் உள்ள. தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. அப்ப நீ எதுக்காக வந்திருக்கிற, என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் உனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பண்பாடு என்பது எப்படி நாம் பார்க்கலாம்? மகரிஷி சொல்றாரு, உலக மக்கள் பண்பாடு உருக்குலைந்து போச்சு, ஒவ்வொருவரும் மற்றவருக்கு பகைவராகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு கலித்தொகை ஒரு செய்தி. பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னா முன்னோர்கள் என்ன சொன்னார்கள், அவர்கள் சொல்லியவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்கிறோமா, கடைபிடிக்க முடிகிறதா? அப்படி கடைபிடிக்கவில்லை என்றால் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் திருமணம் செய்தால் டைவர்ஸ் ஆயிடுது. இன்னும் நிறைய சங்கடங்கள் என்ன ஆயிட்டு இருக்குன்னா, நான் ஏன் கல்யாணம் பண்ணணும்? நிறைய பேர் கல்யாண பேச்சு எடுத்தாலே பேசாம இருக்கீங்களா, வேண்டாம், முடியாது, இல்ல. ஒரு காலத்துல எப்படி திருமணம் செஞ்சு வச்சாங்க, இவங்க வேண்டாம் உனக்கு பொண்ணு, அதெல்லாம் பொண்ணெல்லாம் பார்க்க முடியாது, கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்துக்கோ அப்படின்னா வழி வழியாக வந்து கொண்டிருந்தது. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா சார் புரிஞ்சுக்கிறோம் சார், ஒருத்தர் ஒருத்தர் சரி புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணா புரிஞ்சுக்கிறாங்களா? 3 மாசம் ஒண்ணு முன்னாடி பேச வைக்கிற, அதுக்கப்புறம் இல்லை எனக்கு பிடிக்கல, அல்லது கஷ்டப்பட்டு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சா டைவர்ஸ். என்ன புரிதல் இருக்கிறது? இதற்கான காரணங்கள் என்ன? ஏதாவது நாம் ஆய்வு செய்து பார்க்க முடிகிறதா? நாம் நினைக்கக்கூடிய எண்ணம், நாம் சொல்லக்கூடிய சொற்கள், இது ஒவ்வொன்றுமே வான்காந்தத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. உன்னை போய் கல்யாணம் பண்ணனே, நான் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமே, நான் பேசாம இருந்தா நிம்மதியா இருந்திருப்பேனே. இந்த ஒவ்வொரு சொல்லும் எந்த தம்பதியின் வாயிலிருந்து வந்து விழுந்து கொண்டே இருக்கிறதோ அடுத்த ஜெனரேஷனை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இன்னும் உள்ளே சென்று நாம் பார்க்கலாம், ஒவ்வொரு குடும்பத்திலும் எது மாதிரியான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பண்பாடு என்ன செய்தால் சரியாகும் என்று மகரிஷி சொல்கிறார் என்பதை நாம் சற்று பார்க்கலாம். நாகரிகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த உலகம் தோன்றியது முதல் இன்று வரை 23 நாகரிகங்கள் உருவாகி இருக்கிறது. அதில் 21 நாகரிகங்கள் தோன்றிய இடம் தெரியாமல் மறைந்து விட்டன. 2 நாகரிகங்கள் மட்டுமே நீடித்து நிலைத்து நிற்கிறது. ஒன்று சீன நாகரிகம், இன்னொன்று இந்திய நாகரிகம். இந்த இந்திய நாகரிகம் தொல் பழமையானது, மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு நாம் சொந்தக்காரர்கள். ஆனால் இந்த நிலைமை என்ன? இல்லை. நாகரிகம் என்பதற்கு மகரிஷி ஒரு விளக்கம் சொல்கிறார். சாக்ரடீஸ் அவரை சொல்கிறார், திருக்குறள் நாகரிகம் வேண்டுபவர். இந்த குறளுக்கு நீங்க விளக்கம் பாருங்க, எந்த அடிப்படையில் திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியிருக்க முடியும் என்று மகரிஷி சொல்கிறார். இன்றைக்கு 2400 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு கிரேக்க தத்துவ ஞானி உண்மைக்காக உயிர் கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்? எந்த ஒன்றையுமே நீங்கள் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியோடு எழுப்புங்கள். அவர் சொன்ன முதல், இந்த உலகில் சொன்ன முதல் பகுத்தறிவு சிந்தனை, உன்னையே நீ அறிவான். அதே மகிழ்ச்சி நமக்கு சொல்லுகிறார், சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவான். அப்ப அவர் கடவுள் யார்? அப்பவே கேள்வி எழுப்புறார். இந்த மதவாதிகளிடத்திலே கடவுள் யார் சொல்லுங்க. இளைஞர்களை எல்லாம் கூப்பிடுறாரு, உண்மையை சொல்றாரு. ஏய், இவனை விட்டா நமக்கு பிரச்சனை ஆயிரும். அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள் முடிவு செய்கிறார்கள், இவனை கூட்டிட்டு போய் ஆளை காலி பண்ணிருங்க. இருந்தாலும் வாய்ப்பு நீதிமன்றத்தில் அவருக்கு வழங்கப்படுகிறது. மன்னிப்பு கேட்டுக்கொள், உன்னை உயிரோடு விட்டு விடுகிறோம். நீதிபதி சொல்லுகிறார், முடியாது, நான் ஒரு முறை சொல்லிவிட்டால் என்னுடைய சொல்லை நான் மாற்றி அமைக்க முடியாது, மரண தண்டனை. இருந்தாலும் அந்த மன்னனுக்கு அவர் மீது பரிதாபம். இதெல்லாம் மகரிஷி சொன்ன வார்த்தைகள், நான் சொன்னதல்ல. மன்னனுக்கு பரிதாபம், மிகச்சிறந்த தத்துவ ஞானி. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், தனியா ஜெயில போய், அப்பா வேணாண்டா, ஒரே ஒரு வார்த்தை தானே, மன்னிப்பு கேட்டு உன்னை உயிரோட விட்டுறோம். அவர் மரணத்தை தழுவுகிறார், மரணத்தை தழுவுகிறார். மரணத்தை தழுவி விட்டாரா? மரணத்தை தழுவி விட்டாரா? இல்லை, இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமது மதிப்பிற்குரிய சேர்மனையார் சொன்னாங்க, உண்மைக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். வ.உ. சிதம்பரனார் உண்மைக்காகவே வாழ்ந்தார்கள். இவர்களெல்லாம் கொடுத்ததுதான் அந்த பண்பாடு. அதைத்தான் நாம் வழிவழியாக கடைபிடிக்க வேண்டும் என்று கலித்தொகை நமக்கு செய்தி சொல்கிறது. மகரிஷி சொல்லுகிறார், நான் அகம் ஈகம் மூன்றாக பிரிக்க வேண்டும் அந்த சொல்லை. எண்ணம், சொல், செயல். என்ன நினைக்கிறோம் அதை பேசுவது, எதை பேசுகிறோம் அதை செயலில் நாம் கொண்டு வருவது. இந்த மாற்றம் இருந்தால் மட்டுமே, உண்மையாக இருந்தால் மட்டுமே உடல், உயிர், மனம் அது சிறப்பாக இயங்கும் என்று நமக்கு சொல்லுகிறார். ஒரு கவிதையில் மகரிஷி சொல்லுகிறார், ஒரு நாடு ஒரு காலத்தில் அன்பில் பண்பில் உயர்ந்திருந்தது. பல நாடுகள் நடந்த ஒரு சூழல். பின்னர் சீர்கெட்டது உண்டு. ஒரு நாடு பண்பாட்டில் தாழ்ந்திருந்து உத்தமர்கள் முயற்சியினால் உயர்ந்தது உண்டு. ஒரு நாடு கல்வி, தொழில், கலை இவற்றில் உள்ளுணர்வால் உயர்ந்தோரை பெற்றால். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஒரு நாடு கல்வி, தொழில், கலை இவற்றில் உள்ளுணர்வால் உயர்ந்தோரை பெற்றால் அந்த ஒரு நாடே மனித பண்புள்ள நாடு, உலகிற்கே வழிகாட்டும் ஒளியை போன்றது. நம் பாரத நாடை சொல்லலாமா?
சொல்லலாமா இல்லைங்களா? பொருட்களை உருவாக்கி கலை நயத்துடன் அதை உருவாக்கி அதை உண்டு வருகிறான், அனுபவித்து வருகிறான். ஓர் அறிவிலிருந்து ஐயறிவு வரைக்கும் எந்த மாற்றங்களும் எங்குமே கிடையாது. பிறக்கிறது, வாழ்கிறது, சாகிறது. மனிதன் மட்டுமே ஏன், எதற்கு, எப்படி, என்ன.
சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு. இதுல இரண்டு வார்த்தை முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது. ஒன்று உணர்தல், இன்னொன்று மதித்தல். இல்லைங்களா? எந்த ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொண்டாலும் மதிப்பு தானாக வரும். அப்படித்தானுங்களே? ஒரு பொருளை நீங்கள் உணர்ந்தால் அதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா அதனுடைய மதிப்பு உங்களுக்கு அதிகமாக தெரியும் இல்லையா? அப்படி என்றால் பெண்ணை நாம் தெரிந்து கொண்டு நிற்கின்றோம், அருட்தந்தை போல நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. அதற்கான முயற்சி தான் இந்த தலைப்பு என்று வழங்கப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்பூர்ல பத்மாவதிபுரத்துல ஒரு அறிவு திருக்கோயில் திறந்தாங்க. மிக சிறப்பாக நடந்தது. அன்று மாலை ஒரு சிறப்பு நிகழ்வில் நமது மதிப்பிற்குரிய முனைவர் கே. கிருஷ்ணராஜ் வானவராயர் ஐயா அவர்கள் நம்ம அருத்தந்தையை பற்றிய ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். நாம் அதை ஆவணப்படுத்த வேண்டும். அதை போன்ற அருட்தந்தையை பற்றிய மற்ற சான்றோர்கள் கூறுகின்ற கருத்துக்களை நாம்
சுதந்திரத்திற்கு பின்பு அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடுவார். 1914 முதல் உலகப் போர், 1945ஆம் ஆண்டு இரண்டாவது உலகப் போர். முதல் உலகப் போர் ஒரு சிறிய வயது, இரண்டாவது உலகப் போர் இந்த உலகில் நடந்த கொடுமைகளை நான் முழுமையாக பார்த்த ஒரு காலகட்டம் என்று சொல்லி என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் தேவை என்று தனக்குள்ளாராகவே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறார் உலக சமுதாய சேவா சங்கம் என்று. இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று 1958ஆம் ஆண்டு ஒரு நூலை எழுதுகிறார், உலக சமாதானம் என்று. யாரும் ஆதரவில்லை, தனி நபர் இருந்தாலும் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து சென்று தன்னுடைய பிறந்த ஊரான கூடுவாஞ்சேரியிலே அந்த ரயில் நிலையத்தில் அந்த மேனேஜர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லி 10 நூல் கொடுத்துட்டு வெளியில வர்றார். அந்த பக்கமா இன்னொருத்தர் வந்து, இது என்னப்பா புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க? அதுவா, அது ஒரு பைத்தியம் கொடுத்துட்டு போச்சு. யார சொல்றா? இது மகரிஷி காதுல விழுகுது. அது ஒரு பைத்தியம், வேலை இல்லாத பைத்தியம். இதை மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதிலும் எத்தனை கோடி இதயங்களில் வீற்றிருக்கிறார் இல்லையா? மகத்தான ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி இருக்கிறார். அதன் அவருடைய ஒரு சங்கம் என்பது அவருடைய மறைவிற்கு பிறகு நீடித்து நிலைக்காது. நிறைய உலகில் உருண்டோடிய சங்கங்கள் பல வேண்டும் என்றால் சொல்லுகிறார், எனர்ஜி, எக்கனாமி, சிஸ்டம். அப்ப எக்கனாமி இருந்தால் மட்டும்தான், ஏன்னா மகரிஷி நிறைய சிரமப்பட்டிருக்கிறாங்க. பொருளாதாரம் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது ஒரு சங்க வளர்ச்சிக்கு. அதன் பிறகு எனர்ஜி என்று சொல்லக்கூடியது பேராசிரியர் பெருமக்கள் இல்லைன்னா முடியாது. அதன் பிறகு இந்த இரண்டு இருந்தாலும் கூட சிஸ்டம், எல்லோருமே ஒரு கட்டுக்கோப்போடு இணைந்த நிலையில் அந்த சிஸ்டம் இருந்தால் மட்டுமே அந்த சங்கம் காலம் காலமாக நீடித்து வரும். அப்படி ஒரு சிஸ்டத்தை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள் நமது பெருமதிப்பிற்குரிய உலக சமுதாய சேவா சங்க தலைவர் பத்மஸ்ரீ SKM Mayilanandan ஐயா அவர்கள். ஐயா அவர்களையும் வணங்கி, மேலும் அறங்காவலர்கள் மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு.